Praise the Lord. இந்த நாளில் தேனிலும் இனிமை நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம ஒரு வேத வசனத்தை பார்ப்போம். பரிசுத்த வேதாகமம் பழைய ஏற்பாடு சங்கீதம் 16:8 இப்படியா சொல்கிறது: கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. ஆமென். பரிசுத்த வேதாகமத்தில் நம்ம தாவீதை நம்ம பார்க்கிறோம். அவர் எப்பொழுதுமே ஆண்டவரை தான் முன்னாடி வச்சு அவர் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் கடந்து சென்றார். அதனால தாவீதுக்கு எவ்வளோ சூழ்நிலைகள், எவ்வளோ பிரச்சனைகள் வந்த பொழுதும் அவர் ஜெயத்தை பார்த்தார். அவர் எதுவுமே அசைக்க முடியலங்க. ஸோ இந்த நாளில் கூட இந்த வீடியோ பார்த்துட்ருக்க நீங்கள் ஏதாச்சும் ஒரு சூழ்நிலையில் அசைக்கப்படுறோம். ஏன் சில நேரத்தில் ஒரு சூழ்நிலை நம்ம தள்ளப்படுறோம், எதனால் அப்படின்னு கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தோம்னா, நம்ம ஆண்டவரை முன்னாடி வைக்காமல் மனுஷரையோ அதிகாரத்தையோ இல்லை வேறு ஏதோ பணத்தையோ இல்லை வேறு ஏதோ ஒரு பதவியோ நம்ம முன்னாடி வைக்கிறதுனால தான் நமக்கு அந்த ஒரு அசைவு நமக்கு நம்ம வாழ்க்கையில் ஒரு சூழ்நிலை மாற்றம் காணப்படுகிறது. இந்த நாளில் கூட இந்த வீடியோ பார்த்துட்ருக்க நீங்கள் ஆண்டவர் எப்பொழுதும் உங்கள் முன்னாடி வச்சு ஒவ்வொரு நாளும் நீங்கள் கடந்து செல்லுங்க. ஆண்டவர் எல்லா சூழ்நிலையும் யாரும் உங்களை அசைக்க முடியாதபடி உங்களை நடத்துவார். நிச்சயமாக ஆண்டவர் உங்களை கைவிட மாட்டார். ஸோ இந்த வார்த்தை வசனம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்குன்னு சொல்லி நான் நம்புகிற விசுவாசிக்கிறேன். Okay, God bless you. Thank you.